வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு கல் ஒரு பிறப்பா, பகுதி நான்கு. திருவாசகத்தில் சிவபுராணம் என்ற பகுதியில் மாணிக்கவாசகர் பட்டியலிட்ட பல்வேறு பிறவிகளில் கல் ஒரு பிறப்பு என்று கூறுகிறார். மாணிக்கவாசகர் கல் பிறப்பு என்று எதனை குறிக்கின்றார் என்ற வினாவிற்கான விடை மாணிக்கவாசகர் மட்டுமே அறிந்த உண்மை. இருப்பினும் நாம் நம் அறிவின் துணை கொண்டு தெளிவு பெறுவதற்காக இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்து சிந்தித்து வருகிறோம். மாணிக்கவாசகர் கல் பிறப்பு என்று கூறுவது பிறவிகளுக்கு இடையே வருகின்ற ஒரு தற்காலிக நிலை என்று சாத்திர நூல்கள் கூறுகின்றன. அது என்ன தற்காலிக நிலை என்பதைத்தான் அருள் நந்தி சிவம் தன்னுடைய சிவஞான சித்தி என்ற நூலில் நூற்றி இருபத்தி ஏழாவது பாடலில் கூறியிருக்கின்றார். சாத்திர நூல் அறிமுகம் இல்லாத சாமானியர்களுக்கும் புரிய வேண்டும் என்பதற்காக உயிரின் பயணம் குறித்து சில முக்கிய அடிப்படை செய்திகளை முதலில் கூறிவிட்டு அதன் பிறகு இந்த பாடல் குறித்து விளக்குகிறேன். கடவுள் என்ற பிரம்மம் ஒன்று மட்டுமே இங்கே நிஜம் அல்லது உண்மை, பிற அனைத்தும் மாயை. அதாவது இங்கு இருப்பது ஒரே ஒரு பொருள்தான், அந்த ஒரு பொருள்தான் பலவாக பரிணமித்து தெரிகின்றது என்பது அத்வைதம் பேசுகின்ற வேதாந்திகளின் முடிவு மற்றும் கொள்கை. இவர்களுடைய இந்த வாதம் ஏகான்மவாதம் என்று அழைக்கப்படுகின்றது. இவர்களுடைய கொள்கைப்படி பரமான்மா என்ற கடவுள் மட்டுமே நிஜம், பிற அனைத்தும் மாயை என்பது இவர்களுடைய கருத்து. எனவே இவர்களுடைய வாதத்தை மாயாவாதம் என்றும் அழைப்பார்கள். இந்த கருத்தை முன்வைத்து விரிவான விளக்கம் தந்தவர் ஆதிசங்கரர். உயிர் ஒரு தனிப்பொருள் இல்லை என்பது இந்த கொள்கையின் முடிந்த முடிவு. இந்த ஏகான்ம கொள்கையை மறுத்து துவைதம், விசிஷ்டாத்வைதம் என்ற பிற கொள்கைகள் பின்னர் உருவாகின. இங்கே இருப்பது இரண்டு பொருட்கள் என்று துவைதம் வலியுறுத்துகின்றது. அதாவது கடவுள், உயிர் என்பன இருவேறு தனித்தனி பொருட்கள் என்பது துவைதம் கூறுகின்ற கொள்கை முடிவு. துவைத கொள்கையை முன்மொழிந்தவர் மத்துவர்.
விசிஷ்டாத்வைதம் என்ற கொள்கையை முன்மொழிந்தவர் ராமானுஜர். ராமானுஜர் முன்மொழிந்த விசிஷ்டாத்வைதம் கூட கிட்டத்தட்ட சங்கரர் கூறிய ஏகான்ம கொள்கைதான். ஆனால் கடவுளுக்கு என்று சில விசேஷ குணங்கள் அல்லது கல்யாண குணங்கள் உண்டு என்று அவர் கூறினார். மேலே கூறப்பட்ட கொள்கைகளுக்கு மாறாக முப்பொருள் உண்மை என்று ஒரு கொள்கையை சைவ சித்தாந்தம் கூறுகிறது. இந்த கொள்கையின்படி பதி, பசு, பாசம் என்ற மூன்று பொருட்கள் உள்ளன. இந்த மூன்றும் அனாதி பொருட்கள், என்றும் உள்ள உள் பொருட்கள் என்றும் கூறுகிறது. இங்கு பதி என்பது கடவுளை குறிக்கின்றது. பசு என்பது எண்ணிலடங்காத உயிர்களை குறிக்கின்றது. பாசம் என்பது உயிரற்ற சடப்பொருட்களான ஆணவம், கன்மம், மாயையை குறிக்கின்றது என்று கூறுகிறது சைவ சித்தாந்தம். பதியினைப் போல் பசு பாசம் அனாதி என்று திருமந்திரத்தில் திருமூலர் கூறியிருப்பதை சுட்டிக்காட்டி முப்பொருள் உண்மையை சைவ சித்தாந்தம் வலிமையாக வலியுறுத்துகின்றது. சாத்திர நூல்களில் வருகின்ற அனாதி என்ற சொல்லிற்கு தோற்றமும் அழிவும் இல்லாத என்றும் உள்ள உள்பொருள் என்று அர்த்தம். எனவே கடவுள் உயிர்களை படைக்கவில்லை. கடவுளைப் போல உயிர் அல்லது ஆன்மா என்றும் உள்ள உள்பொருள் என்பது சைவ சித்தாந்திகளின் முடிவு. பதி, பசு, பாசம் என்ற இந்த முப்பொருள் உண்மை கொள்கைக்கு ஆதரவாக எழுந்த தமிழ் சாத்திர நூல்தான் மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் என்ற நூல். மெய்கண்டாரின் நேரடி சீடரான அருள் நந்தி சிவமும் மெய்கண்டாரின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி சிவஞான சித்தி என்ற ஒரு நூலை இயற்றினார். இதன் மூலமாக முப்பொருள் உண்மையை நிறுவுகின்றார். இந்த சிவஞான சித்தி என்ற நூலில் வருகின்ற நூற்றி இருபத்தி ஏழாவது பாடலைத்தான் முந்தைய பதிவில் மேற்கோளாக கூறியிருந்தேன். இந்த இடத்தில் ஒரு உண்மையை கூற வேண்டியதிருக்கிறது. அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், சைவ சித்தாந்தம் என்று பல கொள்கை முடிவுகள் இங்கே இருக்கின்றன. இவைகள் அனைத்தும் அறிவு சார்ந்த விளக்கங்களை முன்வைக்கின்றன. ஆனால் எந்த ஒரு கொள்கையும் முழுமை அல்லது உண்மையை விளக்கவே இயலாது. ஏனென்றால் உண்மை என்பது சிவம். சிவத்தை அனுபவத்தால் மட்டுமே உணர முடியுமே அன்றி அறிவு சார்ந்த விளக்கங்களினால் விளக்கிவிட இயலாது. ஆனால் இந்த கொள்கைகள் நம்மை சிவத்திற்கு அருகாமையில் கொண்டு சேர்க்கும் அல்லது சிவத்தை நோக்கிய பயணத்தில் பயணிக்கச் செய்யும். எனவே இந்த கொள்கைதான் சிறந்தது என்று எதனையுமே கூற இயலாது. அவரவர் புரிதல் மற்றும் அறிவு நிலைகளுக்கு ஏற்ப எந்த கொள்கையை வேண்டுமானாலும் பின்பற்றலாம். அது உங்களின் தனிப்பட்ட சுதந்திரம் என்று கூறிக்கொள்கிறேன். ஆனால் கொள்கைகளை பற்றி கொண்டு இதுவே சிறந்தது என்று வாதம் செய்து கொண்டு இருந்தால் உண்மைகளை ஒருபோதும் உங்களால் உணரவே முடியாது. பல்வேறு கிளைகள் வழியாக மரத்தின் மீது பயணிக்கலாம். அனைத்துமே இறுதியாக வெட்டவெளி ஆகாயத்தைத்தான் சென்றடையும். அதுபோல நீங்கள் எந்த கொள்கையை பின்பற்றினாலும் அந்த கொள்கையின் முடிவாக இருப்பது அம்மையப்பர். எனவே கொள்கைகளை பற்றி கொண்டு வாதங்கள் செய்வதை தவிர்த்துவிட்டு உண்மையை நோக்கி பயணியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய அறிவு நிலை புரிதல்கள் சைவ சித்தாந்தம் கூறுகின்ற முப்பொருள் உண்மையை ஏற்கின்றது. எனவே அந்த வழியாக பயணிக்கின்றேன். நான் பயணிக்கும் இந்த வழி சிறப்பானதும் அல்ல, இழிவானதும் அல்ல, உண்மையின் வழி என்று உணர்கின்றேன். கடவுள் என்பவர் கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டவர் என்று புரிந்து கொண்டு நிபந்தனைகளற்ற முழு ஒப்படைப்புடன் உண்மை அன்புடன் தேடுங்கள். சிவம் தானே அருகில் வரும், உங்களை அரவணைக்கும். தற்போது உயிரின் பயணம் குறித்த சில அடிப்படை செய்திகளை விளக்குகிறேன். உயிரானது ஒரு உடலை பெற்று பிறவிக்குள் நுழையும் முன்பு இருந்த துவக்க நிலையை அனாதி கேவல நிலை என்று கூறுகின்றார்கள். அனாதி என்றால் தொடக்கம் எதுவென்று கூற இயலாத நிலை என்று பொருள். கேவல நிலை என்றால் தனிமை நிலை என்று பொருள். அதாவது துவக்க காலத்தில் உயிர் எதனுடனும் கூட்டுச் சேராமல் தனித்து தனிமையில் கிடந்தது என்று கூறுகின்றார்கள். இவ்வாறு இருக்கும் உயிருக்கு அறிவு, இச்சை, செயல் என்ற மூன்றும் உண்டு. ஆனால் இந்த மூன்றும் வெளிப்பட்டு தெரியாமல் பாடாணம் போல் இருக்கும் என்று கூறினார்கள். பாடாணம் என்றால் கல் போல் கிடத்தல் என்று பொருள். உயிரின் அறிவு, இச்சை, செயல் என்ற மூன்றும் ஏன் வெளிப்பட்டு தெரியாமல் இருக்கின்றது? யார் இந்த மறைப்பை செய்வது? இந்த கேள்விகளுக்கு சைவ சித்தாந்தம் தருகின்ற பதில் ஆணவம். சைவ சித்தாந்திகள் ஆணவம் என்ற ஒரு பொருள் உயிரை முற்று முதலாக மூடி மறைத்து நிற்கின்றது என்று கூறினார்கள். சரி, இந்த ஆணவம் என்ற பொருள் எங்கிருந்து வந்தது என்று கேட்ட பொழுது அது எங்கிருந்தும் வரவில்லை. அது உயிர் என்று முதல் இருக்கின்றதோ அன்று முதல் அதன் உடனாகவே இருக்கின்றது என்று கூறினார்கள். எனவே ஆணவத்தை சகஜ மலம் என்ற வார்த்தையால் குறித்தார்கள். உயிரை சூழ்ந்து உள்ள ஆணவ மலம் ஒரு அறிவற்ற சடப்பொருளாக இருந்தாலும் அபரிமிதமான ஆற்றல் உடையது. இதில் மிக முக்கியமான ஆற்றல் மறைப்பாற்றல். ஆணவ மலத்தின் இந்த மறைப்பு ஆற்றலை ஆவாரக சக்தி என்று கூறினார்கள். இந்த மறைப்பாற்றலை இறைவனின் மறைப்பாற்றலுடன் சம்பந்தப்படுத்தி குழப்பிக் கொள்ளக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். இறைவனுடைய ஐந்து தொழில்களில் வருகின்ற மறைத்தல் தொழில் என்பது வேறு, ஆணவ மலத்தின் மறைத்தல் என்பது வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனின் மறைப்பாற்றலுக்கு பெயர் திரோதான சக்தி என்று பெயரிட்டார்கள். எனவே ஆவாரக சக்தி என்று கூறினால் அது ஆணவ மலத்தின் ஆற்றலை குறிக்கின்றது என்றும், திரோதான சக்தி என்று கூறினால் அது இறைவனின் மறைப்பாற்றலை குறிக்கின்றது என்றும் பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆணவ மலத்தின் மறைப்பாற்றலுக்கும் இறைவனின் மறைப்பாற்றலுக்கும் உள்ள முக்கிய வேறுபாட்டை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆணவ மலத்தின் மறைப்பாற்றல் உயிருக்கு தீங்கு செய்கின்றது. அதாவது உயிரின் அறிவு, இச்சை, செயல் என்ற மூன்றையும் மறைத்து முழு அறியாமையை அல்லது அஞ்ஞானத்தை உண்டாக்குகிறது. ஆனால் இறைவனின் மறைப்பாற்றல் என்பது உயிருக்கு நன்மை செய்கின்றது. அதாவது இறைவன் தன்னை மறைத்து கொண்டு உலகத்தையும் உலக போகங்களையும் நமக்கு காட்டுகின்றான் என்பது இதன் பொருள். இந்த விளக்கங்கள் வாயிலாக நாம் உணர வேண்டிய உண்மை, என்று முதல் உயிர் இருக்கின்றதோ அன்று முதல் உயிரின் உடனாக தோன்றிய குற்றம் ஆணவம் என்பதுதான். உயிரின் இந்த குற்றம் அல்லது மறைப்பு நீக்கப்பட்டு விட்டால் உயிரின் அறிவு, இச்சை, செயல் என்ற மூன்றும் வெளிப்பட்டு இயக்கத்திற்கு வந்துவிடும். முல்லை முள்ளால் எடுப்பது போல இறைவன் உயிரின் ஆணவ மறைப்பை திரோதானம் என்ற தன் மறைப்பாற்றல் கொண்டு நீக்குகிறான். உயிருடன் ஆணவம் அனாதி காலம் முதல் உள்ளது என்று கூறினீர்கள். இதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது? இதற்கு உலகியல் உதாரணம் ஏதாவது இருக்கின்றதா கூறுங்கள் என்று சிலர் கேட்டார்கள். சைவ சித்தாந்திகள் இதற்காக கூறிய மிக மிக அற்புதமான உதாரணம் செம்பில் களிம்பு. அதாவது செப்பு அல்லது செம்பு என்ற உலோகம் எப்பொழுது உருவானதோ அப்பொழுது முதல் அதன் உடனாக கருமை நிறத்தை தருகின்ற களிம்பும் இருக்கின்றது என்று கூறினார்கள். செப்பு பாத்திரத்தை நீண்ட நாட்களுக்கு உபயோகப்படுத்தாமல் வைத்திருந்தால் அது கருமை நிறமாகி விடுகிறது. ஏன்? அந்த செம்பு என்ற உலோகத்தில் இயற்கையாகவே கலந்து உள்ள களிம்பு கருமை நிறத்திற்கு காரணமாகின்றது. இந்த செம்பு பாத்திரத்தை அவ்வப்போது புளி, உப்பு, எலுமிச்சை பழம் போட்டு நன்கு தேய்த்து கழுவுகின்றோம். உடனே கருமை நிறம் மறைந்து பளிச்சிடுகின்றது. ஆனால் இந்த பளபளப்பு நிரந்தரமாக இருப்பதில்லை. சில நாட்கள் கழித்து பார்த்தால் மீண்டும் செப்பு பாத்திரம் கருத்து விடுகின்றது. ஏன்? செப்பு பாத்திரத்தில் உள்ள களிம்பினை முற்று முதலாக நாம் அகற்ற முடியாது என்பது இதன் பொருள்.
இதை போலத்தான் உயிர் என்ற செம்பில் ஆணவம் என்ற களிம்பு நீக்குவதற்கு அரியதாய் கலந்து இருக்கின்றது. இறை சிந்தனைகள் மூலம் உயிரின் ஆணவ வலிமை தணிக்கப்படுகிறது. இறை சிந்தனையிலிருந்து உயிர் நீங்கும் பொழுது மீண்டும் ஆணவம் தன் வலிமையை காட்டுகிறது. செப்பு பாத்திரத்தை தேய்த்து தேய்த்து ஓய்ந்து போன நாம் இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்து செப்பு பாத்திரத்தை உருக்கி அதனுடன் மிகுதியான தங்கத்தை சேர்த்து தங்க பாத்திரமாக மாற்றிவிட்டால் என்ன ஆகும்? தற்போது முன்பு செம்பில் இருந்த களிம்பு தற்போதும் அந்த பாத்திரத்தில் இருக்கும். ஆனால் தங்கத்தின் மிகுதியால் களிம்பு வெளிப்பட்டு தெரியாமல் பாத்திரம் பளபளக்கும். இதைப்போல உயிரானது பல்வேறு பிறவிகளில் பயணித்து பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு ஆணவத்தின் வலிமையை குறைத்து கொண்டு வந்தாலும் நிரந்தர தீர்வு கிடைப்பதில்லை. தங்கத்துடன் செம்பு கலந்தது போல உயிர் பரிசுத்த பொருளான பரம்பொருளுடன் இரண்டர கலந்துவிட்டால் தங்கத்துடன் கலந்த செம்பில் களிம்பு வெளிப்படாதது போல இறைவனுடன் கலந்த உயிரின் ஆணவம் ஒருபோதும் வெளிப்படாது. செம்புடன் மிகுதியான தங்கம் சேர்க்கப்பட்டாலும் செம்பு தங்கம் ஆவதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதுபோல உயிர்கள் பரம்பொருளான சிவத்துடன் கலந்துவிட்டாலும் உயிர் ஒருபோதும் சிவம் ஆவதில்லை. உயிர் சிவத்திற்குள் அடங்கி இருக்கும். இதுதான் சைவ சித்தாந்தம் கூறுகின்ற முத்தி நிலை. எனவே இறுதியான வீடு பேறு என்ற முத்தி நிலையிலும் உயிர் இல்லாமல் போகவில்லை, அது இருக்கின்றது. ஆனால் அது இறைவனின் வியாபகத்திற்குள் அடங்கி ஒடுங்கி இருக்கின்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இறைவன் உயிர்களை படைக்கவில்லை என்பது சைவ சித்தாந்தம் கூறுகின்ற மிக மிக அடிப்படையான உண்மை. அப்படியானால் இறைவனின் படைப்பு என்பது என்ன? உயிருக்கு உரிய பொருத்தமான உடலை தருவது, உலகத்தை தருவது, உலகத்தில் இன்ப துன்ப போகங்களை தருவது என்பதுதான் இறைவனின் படைப்புத் தொழில் என்று சைவ சித்தாந்திகள் கூறுகின்றார்கள். இந்த கருத்தைத்தான் வடமொழியில் தனு கரண புவன போகம் என்ற வார்த்தையால் குறிக்கின்றார்கள். தனு என்றால் உடல், கரணம் என்றால் உடலில் தரப்பட்ட கருவிகள், புவனம் என்றால் உலகங்கள், போகம் என்றால் இன்ப துன்ப அனுபவங்கள் என்று பொருள். இவைகளை எல்லாம் ஏன் இறைவன் படைக்க வேண்டும்? உயிர்கள் ஆணவ மலத்திலிருந்து விடுதலையாகி பரிசுத்த பொருளான சிவத்துடன் கலந்து சிவத்தின் தன்மையை பெற வேண்டும் என்பதற்காக படைத்தல் தொழிலை இறைவன் செய்கின்றான். இதற்காக இறைவன் கையாளுகின்ற முதல் யுக்தி, உயிர்கள் அனைத்திற்கும் சூட்சும சரீரம் என்று ஒரு சரீரத்தை பாகுபாடியின்றி அனைத்து உயிர்களுக்கும் வழங்குகின்றான்.
சூட்சும சரீரம் கிடைக்கப்பெற்ற உயிர்களின் ஆணவ மல வீரியம் சற்று தணிகிறது. உடனே உயிரின் அறிவு, இச்சை, செயல் மெல்லிய இயக்கத்திற்கு வருகின்றது. இந்த அதிநுட்பமான வேலையை இறைவன் தனியே வெளியில் இருந்து செய்வதில்லை. உயிருக்குள் உயிராக இருந்து கொண்டு நேர்த்தியாக செய்கின்றான். சூட்சும சரீரம் கிடைப்பதற்கு முன்பு வரை உயிரின் நிலை மிக மிக மோசம். அதாவது அது ஆணவ மலத்தால் சூழப்பட்டு முழுமையான அறியாமை இருளில் மூழ்கி கிடந்தது. இந்த நிலையைத்தான் சாத்திர நூல்கள் அனாதி கேவல நிலை என்று கூறுகிறது. துளி அளவு கூட ஒளி சற்றும் புக முடியாத செறிவான இருட்டறையில் அடைக்கப்பட்ட ஒருவனைப் போல உயிரானது ஆணவ இருளில் மூழ்கி கிடந்தது. இருட்டறையில் ஒரு மெல்லிய மெழுகுவர்த்தியை ஏற்றினால் என்ன நடக்கும்? இருட்டறையில் இருக்கும் நபருக்கு ஓரளவிற்கு அறிவு விளக்கம் கிடைக்கும். சுற்றியுள்ள பொருட்கள் தெளிவாக தெரியவில்லையாயினும் மங்கலாக தெரியும். இது முன்பு இருந்த அஞ்ஞான நிலைக்கு எவ்வளவோ மேல் என்று புரிகிறதல்லவா? அதுபோல ஆணவ மல மறைப்பின் காரணமாக முழு அறியாமையில் மூழ்கி கிடந்த உயிருக்கு மெழுகுவர்த்தியைப் போல சூட்சும சரீரம் வழங்கப்படுகிறது. பின்னர் தூல சரீரம் வழங்கப்படுகிறது. இருட்டு அறையில் இருந்தவன் தனக்கு வழங்கப்பட்ட மெழுகுவர்த்தி வெளிச்சத்தின் உதவியுடன் மெல்ல மெல்ல நகர்ந்து சென்று அடைக்கப்பட்ட வாயிற்கதவை திறந்துவிட்டால் புறத்தே இருந்து சூரிய ஒளி அறைக்குள் புகும். காட்சிகள் அனைத்தும் தெளிவாக தெரியும் அல்லவா? அதுபோல சூட்சும உடல் தூல உடல் கிடைக்கப்பெற்ற உயிர்கள் பரம்பொருள் என்ற சிவத்தை நோக்கி மெல்ல மெல்ல நகர வேண்டும். இந்த இடத்தில்தான் உயிர்கள் மாபெரும் தவற்றைச் செய்கின்றன. அதாவது சூட்சும சரீரம் கிடைக்கப்பெற்ற உயிர்கள் விருப்பு வெறுப்பு என்ற இருமை உணர்வுகளுக்கு ஆட்படுகிறது. விருப்பு வெறுப்பு என்ற இருமை உண்டாகிவிட்டால் அறிவு, இச்சை, செயல் என்ற மூன்றும் எழுச்சி பெறும். செயல்கள் துவங்கிவிடும். செயல்கள் வினைகளாக மாற்றம் பெறும். வினைகள் கன்மம் என்ற பெயரில் புத்தி தத்துவத்தில் சேமிக்கப்படும். விருப்பு வெறுப்புகளின் காரணமாக உயிர்கள் ஈட்டிய கன்மத்தின் அடிப்படையில் பொருத்தமான தூல உடலை இறைவன் வழங்குகின்றான். இதைத்தான் நாம் பிறவி என்று கூறுகிறோம். இவ்வாறுதான் ஒவ்வொரு உயிரும் தூல உடலை பெற்று பிறக்கின்றன. பெற்ற தூல உடல் அழிந்த பிறகு மற்றுமொரு தூல உடலை பெற்று மீண்டும் பிறக்கின்றன. இதுதான் பிறவி சுழற்சி. இந்த பிறவி சுழற்சியை நிறுத்தி இதிலிருந்து விடுதலை அடைவதுதான் நம்முடைய இலக்கு.
தற்போது நாம் இந்த இலக்கு நோக்கியா பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்? கண்டிப்பாக இல்லை. பெருமை, பொறாமை, இச்சைகளுக்கு ஆட்பட்டு இலக்குக்கு எதிர் திசையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இதே நிலை நீடித்தால் பிறவிச் சங்கிலி ஒருபோதும் அறுபடாது என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். காலம் கருதியும் செறிவான செய்திகளை உள்வாங்கிய உங்களுடைய களைப்பினை கருதியும் பதிவை இங்கே நிறுத்துகின்றேன். மீண்டும் விரைவில் சந்திக்கின்றேன் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.